வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடாவில் இருக்கிறார்களுக்கு மிக முக்கியமான பதிவு. என்ன விஷயம் என்றால், கனடாவினுடைய கவர்மெண்ட் பொசிஷன்ஸ், கனடாவினுடைய அரசு பப்ளிக் சர்வீஸில் கன திணைக்களங்களில் வந்து பல ஊழியர்களுக்கு நோட்டீஸு போய்விட்டது. ஆ, நீங்கள் லெட்டர் போய்விட்டது. என்ன லெட்டர் என்றால் என்ன, வேலைக்கு ஆட்கள் சேர்க்கின்ற லெட்டரா? இல்லை, வேலையிலிருந்து வீட்டுக்கு போங்கள், மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டு வீட்டே போங்கள் என்ற அறிவித்தல் லெட்டர்கள், லே ஆஃப் லெட்டர்கள், அந்த வேலை இழப்பு லெட்டர்களை அனுப்பிவிட்டது. அதை பல்வேறு எம்ப்ளாயீஸ், அரசாங்க உத்தியோகத்தர்கள் பெற்றிருப்பதாகவும் கருத்து கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். என்ன ஆபத்தான கட்டம்! முதலே பட்ஜெட்டின் ஊடாக அஹ், அரச கொள்கையாக பல அரச தொழில்கள் இழக்கப்படும், குறைப்பு ஏற்படுத்தப்படும். இதன் மூலம் பாரியளவு மில்லியன் டாலர்களை இந்த அரச பராமரிப்பு செலவிலே இருந்து, நிதியத்திலிருந்து, திரைசேரியிலிருந்து சேமிக்கலாம் என்று அந்த பட்ஜெட் எதிர்வு கூறியது. அது இன்றைக்கு அமுல்படுத்தப்பட்டு பலருக்கு லே ஆஃப் லெட்டர்கள் போய்கொண்டிருக்கிறது. அதுவும் அரச துறையில அது சம்பந்தமாக பார்க்க போகும். முக்கியமாக ஹெல்த் கனடாவில பல ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு லே ஆஃப் லெட்டர் போய்விட்டது ஏற்கனவே. இன்னும் குறைக்க போகின்றார்கள், படிப்படியாக குறைக்க போகின்றார்கள். அதைவிட பல்வேறு திணைக்களங்களும் லே ஆஃப் லெட்டர்களை அனுப்பி கொண்டிருக்கின்றன. கனடா அரசு தன்னுடைய வெவ்வேறு துறைகளில் இருக்கிற ஆட்களை குறைக்கணும். ஏனென்றா உங்களுக்கு தெரியும், முதலே பொருளாதார சிக்கல், அடுத்தது வெவ்வேறு சேமிப்புகள், அடுத்து ஏ பிரதியிடல்கள் என்ற பல்வேறு விடயங்களுக்களால் குறைக்குது. முதல் ஹெல்த் கனடாவுக்குள்ள வருவோம். ஹெல்த் கனடாவின் ஃபெடரல் டிபார்ட்மெண்ட் வந்து அஹ், தேசிய தேசிய கனடாவினுடைய திணைக்களம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளால ஆயிரம் பேருக்கு இப்ப வீட்டை வீட்டுக்கு போண்டு லே ஆஃப் லெட்டர் உத்தியோகபூர்வமாக போய்விட்டது. ஆயிரம் பேர் கனடா பூராகவும் வெவ்வேறு மாகாணங்கள்ல இருந்து போய்விட்டது. அதை விட இன்னும் வரும் காலங்களில், வருகிற ஆண்டுகளில் இன்னும் பல ஆயிரக்கணக்கானவர்களை குறைப்பதாகவும் திட்டம் இட்டிருக்கிறது. ஹெல்த் கனடாவினுடைய திட்டம் இடுதலும் அறிக்கையிடலின் படி வருகின்ற நான்கு வருடங்களுக்குள், இன்றையிலிருந்து வருகிற நான் இப்போ ஆயிரம் பேருக்கு லே ஆஃப் லெட்டர் போயிட்டுது வீட்டை போண்டு, வருகிற நான்கு வருடங்களுக்குள்ள இருபத்தி எட்டாயிரம் ஜாப், அதாவது பப்ளிக், இந்த ஹெல்த் கனடாவுடைய பப்ளிக் எம்ப்ளாயிஸை நிப்பாட்டுறதுக்கு அது முடிவெடுத்து விட்டது. இருபத்தி எட்டாயிரம் என்றா நீங்கள் யோசித்து பாருங்கள், எத்தனை பேர் அரசாங்க உத்தியோகத்தர்கள் வீட்டுக்கு போயிடம், அவர் நம்பியிருக்கிற குடும்பங்கள் இவ்வளவு நாள் நல்ல வடிவாக ஒரு லேப்டாப்பையோடையோ பிசியோடையோ அல்லது வேறு வேலை சம்பந்தமாக செய்து கொண்டிருந்தவர்கள் ஒரு நாளில் வீட்டுக்கு போகிறேன்டா இப்படி இருக்கும் அவருடைய குடும்ப நிலைமையும் அது பொருளாதார சிக்கல்ல என்றதை நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு கனடா போய் கொண்டிருக்கிறது. முதலே அது சொல்லிவிட்டது. இப்போ ஹெல்த் கனடா ஆயிரம் பேருக்கு போட்டு வா ராசா என்று லெட்டர் போய் சேர்ந்து விட்டது, கிடைத்து விட்டது. அதை விட இருபத்தெட்டாயிரம் பேரை வருகிற நான்கு வருடங்களுக்குள்ள கட்டம் கட்டமா, இந்த வருடம் மார்ச்சில், அப்புறம் அங்கால ஆகஸ்ட்ல, அப்படி அப்படி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பதுக்குள்ள குறைச்சு முடிக்க போது இருபத்தெட்டாயிரம் பேரை.
பி கனடாவினுடைய பிஐபிஎஸ்சி என்று சொல்லப்படுகிற the Professional Institute of the Public Service of Canada என்று அழைக்கப்படுகின்ற அந்த திணைக்களம் வந்து எழுநூறு மெம்பர்ஸுக்கு வந்து லெட்டர்கள் கிடைக்க லே ஆஃப் லெட்டர்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதை விட the Canadian Association of Professional Employees என்று சொல்லப்படுகிற சிஏபிஇ என்கின்ற அமைப்பு முன்னூற்றி முப்பத்தொரு மெம்பர்ஸுக்கு, தங்களுடைய முன்னூற்றி முப்பத்தொரு மெம்பர்ஸுக்கு இந்த வீட்டுக்கு போட்டு வாடா ராசா என்ற லே ஆஃப் லெட்டர்கள் கிடைக்கப்பெற்றதாக உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆம் உறவுகளே, ஹெல்த் கனடா முதல் கட்டமாக தொடங்கிவிட்டது, மற்ற திணைக்களம் தொடங்கிவிட்டது. மிக பெரிய அளவிலான வேலை குறைப்புகளை செய்ய போகின்றது. அதுதான் இந்த சமய கனடாவினுடைய திரைசேரி திணைக்களத்தினுடைய செயல செயலகம் என்ன சொல்லுதண்டா, அதாவது ட்ரெஷரி போர்ட் ஆஃப் கனடாவினுடைய செக்ரட்டரியேட் என்ன சொல்லுதண்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டா இருந்த ஜாப்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முடிஞ்சது வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டா குறைச்சது. பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டுல இருந்து ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டா குறைக்கப்பட்டது, கட் பண்ணப்பட்டதுன்றது அறிக்கை சொல்லுது. அதன்படி பார்த்தோம்டா, கூட்டி கழிச்சு பார்த்தோம் என்றால் சுமார் முன்னூற்றி தொண்ணூறு ஜாப் கட்ஸ் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நடந்திருக்கு. அப்போ இப்போ எவ்வளவு நடந்திருக்குமென்றதை நீங்கள் மனக்கணக்கு பண்ணி பார்க்க வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிவுக்குள்ள எத்தனை பேரை குறைக்க போயினோம், அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது மட்டும் சுமார் இந்த ரெண்டாயிரத்தி முப்பது மட்டும் பெரிய மாஸ் ஜாப் கட்ஸ் கனடாவின் பப்ளிக் செக்டருக்கு நடக்க போண்டா நீங்கள் பிரைவேட் செக்டரை பற்றி எப்படி என்று பார்க்கணும். கணக்க கம்பெனிகள் நட்டத்தில் போது இழுத்து மூடினா அங்கே வேறு இரண்டாயிரமோ மூவாயிரம் பேருக்கு என்ன நடக்கும் என்றதை நாங்கள் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தனியே கெல் கனடா தான் கொடுக்குதுன்றது மட்டுமல்ல, கெல் கனடாவின் தான் கன பேருக்கு லே அவுட் லெட்டர் போயிருக்கிறது. இப்போ அடுத்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வருவோம், எங்கள் பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள Environment Climate Change of Canada என்ற டிபார்ட்மெண்ட் இருக்குத்தானே, தொண்ணூற்றி நாலு ஜாப் கட் லெட்டர்ஸ் நோட்டீஸ் போய்விட்டது முதலே, அவர்களுக்கு போய்விட்டது. அதை விட இன்னும் ஒன்று, அடுத்த அரசு திணைக்களமான முக்கிய திணைக்களமான Innovation Science and Environmental Development என்று இருக்குத்தானே ஆஃப் கனடா, இந்த திணைக்களத்தில் சுமார் ஆயிரத்தி நூறு பேருக்கு கடிதம் போய்விட்டது, கடதாசி போய்விட்டது, வேலை இழப்பு கடதாசி போய்விட்டது, ஜாப் லே ஆஃப் லெட்டர்ஸ் போய்விட்டது. சுமார் ஆயிரத்தி நூறு பேருக்கு கனடா பூராகவும் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொன்னேனே Innovation Science and Economic Development of Canada இந்த அரச திணைக்களத்திலிருந்து நூற்றி பத்து பேருக்கு லே ஆஃப் லெட்டர் போயிருக்கண்டு. இதுல நாற்பத்தஞ்சு பேர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்ல இருக்கிறார்கள், மிக உயர் பதவியில இருக்கிறவர்கள், இயக்குனர் பதவியில முடிவெடுக்கிற அதிகாரத்தில் இருக்கிற நாற்பத்தஞ்சு பேருக்கே போயிருக்குது, பெரிய தலைகளுக்கே போயிருக்குண்டா பாருங்க நிலைமை எப்படியாண்டு. அதை விட அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஆறு நான் எக்ஸிக்யூட்டிவ் ஆக்களுக்கு போயிருக்குது. அப்ப நாற்பத்தஞ்சு மிகப்பெரிய அதிகாரிகளுக்கே போயிருக்கண்டா எந்த அளவுக்கு குறைக்க போறாங்கன்றதை நீங்கள் இதன் மூலமே கணித்துக் கொள்ளலாம். இதை விட அடுத்த அரசு திணைக்களமான கனடாவின் Environmental Natural Resources of Canada Environmental Natural Resources of Canada திணைக்களத்தில் எழுநூறு பேருக்கு வீட்டை போராசான்னு கடிதம் போடுது, லே ஆஃப் லெட்டர் போயிட்டுது. இதை விட நானூறு பேருக்கு வேறொரு திணைக்களம் கொடுத்துருக்கு. என்ன, கனடாவினுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிளானிங் என்று இருக்குத்தானே, திட்டமிடல் பிரிவு, இதுல நானூறு பேருக்கு லே ஆஃப் லெட்டர் கிடைக்கப்பட்டிருப்பதாக அனுப்பப்பட்டிருப்பதாக உத்தியோகபூர்வமான தகவல்கள் செய்தி மூலம் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதை விட இன்னும் ஒன்று, இந்த தரவுகளை எல்லாம் ஒழுங்கமைத்து தரவுகளை புள்ளியிடலை கொடுக்குற திணைக்களம் இருக்குத்தானே, Canada statistics statistics of Canada இருக்குத்தானே, அங்கேயும் புள்ளிவிவரவியல் திணைக்களம், அங்கேயும் ஆட்கள் குறைப்பு நடக்க போகிறது. எண்ணூறு பேரை குறைக்க போயினோம், எண்ணூறு பேருக்கு மேலே குறைக்க போயினோம். அதில் முதல் கட்டமாக நூறு பேருக்கு லெட்டர் போய்விட்டது, வீட்டை போங்களண்டு லே ஆஃப் லெட்டர். பாருங்கள், ஒவ்வொரு திணைக்களங்கள், எத்தனை திணைக்களங்கள், ஹெல்த் கனடா உட்பட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடாவில் இருந்து பிளானிங் திட்டமிடல் திணைக்களத்தில் இருந்து, அதை விட வந்து இதில் என்ன இனோ இனோவேஷன் அண்ட் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் செக்டரில் இருந்து எத்தனையோ எத்தனையோ பேருக்கு அரச உத்தியோகத்தர்களுக்கு லெட்டர்கள் போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் இனி பணிக்கு தர வர தேவையில்லை என்று அவர்களாவே லெட்டர் அனுப்பினோம். ராஜினாமா கடிதம் அல்ல, நீ பணிக்கு வர தேவையில்லை. ஆகவே உறவுகளே, பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளே, இந்த விஷயத்தை வடிவா பார்க்கணும். கனடா எவ்வளவு வளர்ந்த நாடாக உற்று நோக்கப்பட்டது, மகிழ்ச்சியான நாடு, நல்லா உழைக்கலாம் என்று பார்த்தால் இப்பொழுது பொருளாதார சிக்கலுக்கு இல்லை, கனடா அரசாங்கத்திலேயே இவ்வளவு நாளும் உள்ளிருக்கப்பட்டு வேலை கொடுத்த கொடுக்கப்பட்டு இருந்த இவ்வளவு உத்தியோகத்தர்களையும், அதிலேயும் சில திணைக்களங்கள் இவ்வளவு வருஷம் சேவையாற்றி மிகவும் பெரிய பெரிய போஸ்ட்ல எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்ல இருக்கிறாக்களை கூட அனுப்பி கொண்டிருக்கிறோம்டா நிலைமை எங்க போய் கொண்டிருக்கின்றதை உணர்ந்து கொள்ளுங்கோ. இன்னும் பல வருகின்ற ஆண்டுகளில் பல பேரை வீட்டுக்கு கவர்மெண்டே அனுப்ப போதண்டா. பப்ளிக் செக்டரை பற்றி நீங்க பாருங்க. இதன் மூலம் பல பில்லியன் டாலர்களை வந்து சேமிக்கலாம், பட் திரைசேரிக்கு சேமிக்கலாம் என்றதால் தான் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வீணா செலவுகள் போது ஆளணிகள் கூடிவிட்டதுண்டு. அதை விட இன்னும் ஒரு காரணம், பொருளாதார சிக்கலை சொன்னாலும் சில சில இந்த தரவுகள், இந்த கணிப்புகள், இந்த இதுகளை வந்து ஏஐயும் இப்போ பிரதியீடு செய்யப்பட்டபடியே அதுக்குள்ளாலையும் ஜாப் இழப்புகள் பெறுகிறது. அப்போ ஏஐ வந்த பிறகு இந்த பொருளாதார சிக்கல், அமெரிக்காவுடைய டாக்ஸேஷன்களுக்கு பிறகு பல கம்பெனிகள், முதலே பல கார் ப்ரொடக்ஷன் கம்பெனிகள் அமெரிக்காவுக்கு மூட்டை முடிச்சிலே கட்டி கொண்டு போய்விட்டது. பல கம்பெனிகள் இழுத்து மூடப்பட்டு விட்டது. பலர் வேலைகள் இல்லை என்றே வெளிநாட்டுக்கே போய்விட்டார்கள். சிட்டிசன்களை மூவ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை விட மிக முக்கியமானது இந்த கனடாவினுடைய அரசாங்க திணைக்களத்திலே எப்படி குறைக்குதண்டா, இன்னும் ஒரு திடுக்கிடும் தகவல், எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ரெஸ்டாரண்ட் மூடப்பட்டிருக்கிறது. இன்னும் பல ஆயிரக்கணக்கில் ரெஸ்டாரண்ட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூடப்பட போது சிறு கைத்தொழில் முயற்சியாண்மை மூலதனங்கள், அந்த முதலீடு செய்தவர்கள், கம்பெனிகள், உற்பத்திகள், தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாம் மூட்டை முடிச்சுக்களை கட்டவழிக்கிட்டால் லாபமே இல்லை, ஒன்றுமே இல்லை, சந்தை வாய்ப்பில்லை, வாழ்க்கை செலவு கூடிவிட்டது, பொருட்களின் செலவு கூடிவிட்டது, தயாரிப்பு மூலப்பொருட்களுடைய செலவுகள் கூடிவிட்டது.
உங்களுக்கு தெரியும், ஒரு தயாரிப்பு நிறுவனம் என்றால், ஒரு இண்டஸ்ட்ரியல் நடத்தணும் என்றால் ஃபைவ் எம் கோட்பாடு இருக்கிறது. Five M machinery, money, material, man power, இப்படி எல்லாம் இருக்குது இல்ல. அப்ப இதுகளை இந்த இந்த ஃபைவ் எம்ஏ இல்லாம போய்க்கலாம். அதுக்கு என்ன வேணும்? மணி வேணும் முதல். ஆ? உனக்கு மைண்ட் இருக்கும், மணி மெட்டீரியல் இருக்கும், மேன் பவர் இருக்கும், மிஷினரி இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் என்ன வேணும்? மணி. மணி இல்லை, லாபம் இல்லையண்டா எல்லாரும் மூட்டை முடிச்ச கட்டி கொண்டு தான் போவார்கள். அப்போ ஒரு கொம்பனி இழுத்து மூணுனா அங்கே ஆயிரம் பேர் வேலையாண்டா வீட்டுக்கு போகணும். ஒரு இரவுக்குள்ள லே ஆஃப் போச்சு வேணா திடீர்னு சொல்லுவான், முதலே சொல்ல மாட்டான். சில பிரைவேட் கம்பெனி அரசாங்கமே அரச உத்தியோகத்தில் கை வைக்கல, இது எங்க மட்டும் பப்ளிக் இந்த பிரைவேட் செக்டரில் எப்படி பாதிக்க போதா என்ன இன்றைக்கா சொல்ல போறான்? இல்லை, திடீர்கண்டு நாளைக்கு சொல்லுவான் ரெஸ்டாரண்ட் பூட்ட போறேன், நாளைக்கு சொல்லுவான் இந்த கடை இழுத்து மூட போறேன், அடுத்தான் சொல்லுவான் இந்த ஃபேக்டரியை பூட்ட போறேன். அங்கே வேலை செய்கிற ரெண்டாயிரம் பேரும் நடுத்தருவுக்கு வர வேண்டும். ஆகவே உறவுகளே, நிலைமை நாளொரு பொழுதும் பொழுதொரு மேனியுமாக பட்டு மோசமாக போய் கொண்டிருக்கிறது. பல ரெஸ்டாரண்ட்களை வந்து நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படா வித்துட்டு ஓடலாம் என்று பல பேர் இருக்கிறார்கள். தமிழ் முதலாளிகளும் உட்பட நான் பல பேரை பார்த்திருக்கிறேன், கலந்துரையாடுவதிலே தெரிகிறது. அதை விட இப்படி இப்படி போயேக்கில் எல்லாரும் ஜொப்பு இழக்க வேண்டிய நிலைமை வரும். தயவு செய்து உறவுகளே, என்னுடைய தமிழ் உறவுகளுக்கு நான் சொல்ற விஷயம், இருக்கிற வேலையை பாதுகாத்து கொள்ளுங்க. அதான் உங்களுக்கு நல்லா. குடும்பம் குட்டியோடு இருப்பீங்கள், வீட்டு வீட்டுக்கு வாடகை கட்ட வேணும், வெவ்வேறு விஷயங்களை சரிபார்க்க வேணும், வாழ்க்கை சும்மா கூடிட்டுது, பிள்ளைகளை படிக்க வேணும், பிள்ளை குட்டிகளை ஆளாக்க வேணும். பல வாழ்க்கை சுமைக்குள்ள இன்றைக்கு இலங்கையர்களை விட உழன்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நான் அன்றாடம் சந்திக்கிற உரையாடுகிற அத்தனை கனேடியர்களும் எனக்கு சொல்லுகிற விடயம் இப்படியான விஷயம்தான். கஷ்டமா இருக்கிறது, முந்தைய மாதிரி இல்லை கனடா, முந்தைய மாதிரி இல்லை, எல்லாத்துக்குமே இறுக்கம், சமாளிக்கிறது இறுக்கம், கடன்களை வேண்ட முடியாமல் இருக்கிறது என்றெல்லாம் புலங்கிக் கொண்டிருக்கிறார்கள், புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். முந்தைய முதலே மிஷினரி வாழ்க்கை என்று பார்த்தா இப்ப இறுக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உறவுகளை, இருக்கின்ற தொழிலை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ரெண்டு தொழிலுக்கு போனால் சிலது ஒன்று ரெஸ்டாரண்ட் இழுத்து போடப்பட்டால், சும்மா சொல்றேன் எக்ஸாம்பிளுக்கு, அது இல்லையெண்டா அடுத்த ஒன்று இருக்க வேண்டும். ஏன்னா அப்ப இருக்கின்ற தொழிலை காப்பாற்றி கொண்டு நீங்கள் வெற்றிகரமாக உங்களை பயணிங்கள். புதுசாக வந்திருக்கிறவங்களும் பல பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலை இல்லா திண்டாட்டங்கள், உகந்த ஊதியங்கள் இல்லை, லாபம் இல்லாத உகந்த ஊதியத்தை கொடுக்குறாங்க இல்லை. பெரிய நடவடிக்கை விளையாட்டுகள் கனடாவை ஒட்டி நடந்து கொண்டிருக்கிறது. கனவு தேசமாக பார்க்கப்பட்ட கனடா கஷ்ட தேசமாக மாறுகிறதா என்பதை நீங்கள் தான் பக்கத்தில் கருத்திலோடும். நீண்ட காலமாக முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்றீங்கள், அதை விட கணக்க பேர் சிட்டிசன்ஸ், நீங்கள் தான் உங்களோட பெருமதியான கருத்தை சொல்ல வேணும். பிஆர் எடுத்து சிட்டிசன்ஷிப்பாக இருக்கிறார்கள், உங்களோட பெருமதியான கருத்தை இதுக்கு பதிவிடணும். உண்மையா இதில் நான் சொல்றது இப்படி குறைச்சு கொண்டு வாரது நீங்கள் உணர்கிறீர்களா மன ரீதியாக என்பதை கருத்தில் தெரிவிக்க வேணும். அதை விட மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். அதுக்கு முதல் இந்த பக்கத்தில் இருக்கிற யூடியூப் சேனலுக்குள்ள போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் மணி மணியான தகவல்கள் உங்களை நோக்கி உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.